அருமையானவர்களே, மற்றும் ஒரு சத்தியவசனம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு கூட நாங்கள் வரவேற்கின்றோம். வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே மறுபடியும் உங்கள் சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒருமுறை என்னுடைய நண்பர் ஒருவரோடு கூட அவருடைய வாகனத்திலே பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது அவர் சொன்னார், போகின்ற வழியிலே இந்த இடத்திலே தான் என்னுடைய வீடு இருக்கிறது, சற்று நான் வீட்டுக்கு போய் ஒரு பொருளை எடுத்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி என்னையும் அவருடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். என்னை அந்த வா வீட்டு வாசலில் இருக்கிற அந்த வரவேற்பறையிலே அமரச் செய்துவிட்டு அவர் உள்ளே சென்று விட்டு வந்தார். வழமையாக அந்த வீட்டுக்கு போகும் பொழுதெல்லாம் அவருடைய தகப்பனார் வந்து என்னை அன்போடு விசாரித்து விட்டு பேசுவது வழக்கம். ஆனால் அன்றைய தினத்திலே அவருடைய தகப்பனாரை காண முடியவில்லை. மறுபடியும் நாங்கள் வாகனத்தில் ஏறி நாங்கள் பயணம் செய்து கொண்டு போன பொழுது அந்த நண்பரிடம் கேட்டேன், இன்று உங்களுடைய அப்பா வீட்டிலே இல்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், இல்லை, அப்பா வீட்டிலே தான் இருக்கிறார், ஆனால் வெளியிலே வர வெட்கப்பட்டு கொண்டிருந்தார் என்று சொன்னார். அவர் சொன்ன காரியம் எனக்கு வினோதமாக இருந்தது. என்ன வெட்கப்பட்டு கொண்டிருந்தாரா, ஏன் என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், இல்லை, அவர் ஒரு மாதமாக வெளியூர் போய் நேற்று இரவுதான் வீட்டுக்கு வந்தார். அவருடைய தலை முடியெல்லாம் வெள்ளையாக, அவருடைய தலையிலே இன்னும் டை போடப்படாதனாலே அவருடைய தலை வெள்ளையாக இருக்கிறது. அந்த தோற்றத்தோடு அவர் வழமையாக வெளியிலே வருவதில்லை, அதனால்தான் வெட்கப்பட்டு கொண்டு உள்ளே இருந்தார் என்று சொன்னார். அருமையானவர்களே, இது தவறான ஒரு காரியம் அல்ல. ஆனால் அநேக நேரங்களிலே நம்முடைய தோற்றம் எப்படி இருக்க வேண்டும், நாம் இப்படி இந்த தோற்றத்திலே இருந்தால்தான் மற்றவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு சிந்தனையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு நாம் அநேகமாக நானும் நீங்களும் கூட வீட்டிலிருந்து வெளியே போகும் பொழுது கண்ணாடியை பார்த்து விட்டு தான் போவோம். எதற்காக நாங்கள் கண்ணாடியை பார்க்கின்றோம்? நம்முடைய தலை முடி ஒழுங்காக சீவப்பட்டிருக்கிறதா, நம்முடைய ஆடை நேர்த்தியாக இருக்கிறதா என்று சொல்லி இந்த காரியங்களை பார்த்துவிட்டு தான் நாம் வெளியே போகிறோம். ஏன்? இப்படி இருந்தால்தான் மற்றவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு விருப்பத்தோடு தான் நாம் அந்த காரியத்தை செய்கின்றோம். அதிலே எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் அநேக நேரங்களிலே இந்த எதிர்பார்ப்பு சற்று மோசமாக போய்விடுகிறது. எப்படி? இன்னைக்கு சிலர் தங்களுடைய படிப்பு, பட்டம், பதவி, தங்களுடைய அந்தஸ்து, தங்களுடைய வேலை, இந்த விதமான காரியங்கள் தான் தங்களுக்கு ஒரு மதிப்பை கொடுக்கிறது. இந்த காரியங்களால் தான் மற்றவர்கள் எங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்லி அதற்காக மட்டும் வாழ்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். படிப்பது தவறான காரியம் அல்ல. நாம் ஒரு வேலையை, நல்ல வேலையை தேடிக்கொள்வது தவறான காரியம் அல்ல. பணம் சம்பாதிப்பது தவறான காரியம் அல்ல. ஆனால் இவைகள் அல்ல ஒரு மனிதனுடைய அடையாளம். அநேக நேரங்களிலே இவைகள் தான் எங்களுடைய அடையாளம் என்று சொல்லி அந்த அடையாளத்தை மட்டும் நாங்கள் தேடி ஓடுகின்றவர்களாக இருக்கின்றோம். ஆனால் இந்த அடையாளத்துக்காக மட்டும் வாழ்கின்றவர்கள் அநேக நேரங்களிலே தங்களுடைய வாழ்க்கையிலே பெருமை கொண்டவர்களாக, ஆணவம் மிகுந்தவர்களாக மாறிவிடுவார்கள். நான் மற்றவர்களை விட அதிகம் படித்தவன், நான் மற்றவர்களை விட அதிகம் பணம் உள்ளவன், நான் மற்றவர்களை விட உயர்ந்த பதவியிலே இருக்கின்றவன், நான் மற்றவர்களை விட அதிக திறமை உள்ளவன், நான் மற்றவர்களை விட ஏதோ ஒரு விதத்திலே நான் நல்லவன் என்று சொல்லி அநேக நேரங்களிலே மற்றவர்களுடைய வாழ்க்கையோடு எங்களுடைய தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு நான் மற்றவர்களோட மேலானவன் என்ற ஒரு தவறான சிந்தனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் தவறான காரியமாக இருக்கிறது. அநேக ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு தெரியும், கேஷியஸ் கிளே என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உலக குத்துச்சண்டை வீரர், ஒரு சிறந்த வீரராக இருந்தவர். பிற்காலத்திலே அவருடைய பெயரை முகமது அலி என்று மாற்றிக்கொண்டார். அவரை குறித்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இருக்கிறது. அவர் கிட்டத்தட்ட அறுபத்தி ஓரு உலக போட்டிகளிலே கலந்து கொண்டு ஐம்பத்தி ஆறு போட்டிகளிலே வெற்றி பெற்றவராம். உலக போட்டிகளிலே சுமார் மூன்று தடவை உலக மகா சாம்பியனாக, குத்துச்சண்டை வீரர் சாம்பியனாக அவர் முன்னுக்கு வந்தவர். அப்படிப்பட்ட அந்த வீரர் அடிக்கடி சொல்கின்ற காரியம், ஐ ஆம் the greatest, நான் உயர்ந்தவன், நான் மேலானவன் என்று சொல்லி அடிக்கடி சொல்லிக் கொள்வாராம். மற்றவர்கள் அவரை அநேகமாக அழைக்கின்ற ஒரு பெயர் இருக்கிறது, பட்ட பெயர், அதுதான் சூப்பர்மேன். அவரை பிளாக் சூப்பர்மேன், அவர் ஒரு நீக்ரோ இனத்தைச் சேர்ந்தவரானதாலே அவரை பிளாக் சூப்பர்மேன் என்றும் அழைப்பார்கள். ஒருமுறை அவர் விமானத்திலே பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது விமான பணிப்பெண் அந்த விமானம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக வந்து சொன்னாராம், உங்களுடைய சீட் பெல்ட்டை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னாராம். உடனே முகமது அலி நகைச்சுவையாக அவருக்கு சொன்னாராம், நான் ஒரு சூப்பர்மேன், எனக்கு இந்த சீட் பெல்ட் அவசியம் இல்லை என்று சொல்லி சொன்னாராம். அதற்கு அந்த விமான பணிப்பெண் சொன்னாராம், அப்படி என்று சொன்னால் சூப்பர்மேனுக்கு விமானமும் தேவையில்லை, அவரால் சும்மா பறக்க முடியுமே என்று சொல்லி அவரும் ஒரு நகைச்சுவையாக அதை சொன்னாராம். இது ஏன் சொல்கின்றேன், அநேக நேரங்களிலே நான் ஒரு சூப்பர்மேன், நான் மற்றவர்களை விட உயர்ந்தவன் என்ற அந்த காரியம் நமக்கு கர்வத்தை கொண்டு வந்துவிடும், ஆணவத்தை கொண்டு வந்துவிடும், பெருமையை கொண்டு வந்துவிடும். அருமையானவர்களே, நம்முடைய படிப்போ, நம்முடைய தாளந்தோ, நம்முடைய திறமைகளோ, நம்முடைய பணமோ இவைகள் அல்ல நம்முடைய அடையாளம். அதை விட ஒரு மேலான ஒரு அடையாளம் இருக்கிறது. அதனால் தான் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் இப்படியாய் வாசிக்க காண்கின்றோம். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்கின்றது, உங்களை குறித்து எண்ண வேண்டியதற்கு அதிகமாய் எண்ணாமல் இறைவன் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொடுத்த விசுவாசத்தின் அளவின்படியே மன தெளிவுடன் உங்களை குறித்து மதிப்பிட்டு எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆம், இந்த வசனம் என்ன சொல்கின்றது? உங்களை குறித்து எண்ண வேண்டியதற்கு அதிகமாக நீங்கள் எண்ண வேண்டாம். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய இந்த காரியங்களை, இந்த உலக பிரகாரமான காரியங்களை மட்டும் வைத்து நான் மற்றவர்களிடம் மேலானவன் என்று சொல்லி தங்களை குறித்து அதிகமாக எண்ணுகிறவர்கள் உண்டு. அதனால் தான் வேதம் என்ன சொல்கிறது? உங்களை குறித்து எண்ண வேண்டியதற்கு அதிகமாக எண்ண வேண்டாம். இன்றைக்கு உலகத்திலே ரெண்டு சாரார் இருக்கிறார்கள். ஒரு சாரார் தங்களை விட அதிகமாக நாங்கள் எல்லாவற்றிலும் மேலானவர்கள் என்று தங்களை குறித்து எண்ண வேண்டியதற்கு அதிகமாக எண்ணுகிற ஒரு சாரார் உண்டு.
இன்னொரு சாரார் இருக்கிறார்கள், தங்களை தாழ்வாக எண்ணிக்கொள்கிறவர்கள். தா-, இவர்களை தாழ்வு மனப்பான்மை கொண்டவர்கள் என்று சொல்வார்கள். அதாவது எப்பொழுதும் மற்றவர்களோடு தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு நாங்கள் அவர்களைப் போல என்னுடைய வாழ்க்கையிலே இது இல்லை, அவர்களைப் போல என்னுடைய வாழ்க்கையிலே இது இல்லை என்று சொல்லி தங்களை குறித்து தாழ்வாக எண்ணிக்கொள்கிறவர்கள். இந்த இரண்டு விதமான எண்ண கருவும் தவறானவை. நாம் எப்பொழுது நம்மை சரியாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் வேதவசனம் இப்படியே சொல்கின்றது, ஒவ்வொருவரும் மன தெளிவுடன் உங்களை குறித்து மதிப்பிட்டு எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சீடர்களுக்குள்ளும் இந்த விதமான ஒரு எண்ணம் இருந்தது. யார் பெரியவன், யார் உயர்ந்தவன், இந்த கூட்டத்திலே இந்த கூட்டத்திலே அடுத்த தலைவன் யார் என்று அவர்கள் மத்தியிலே ஒரு பெருமிதமான ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் அவர்களுக்கு? ஆனால் நீங்கள் அவ்வாறு இருக்கக்கூடாது. உலக மக்கள் இந்த விதமான எண்ணத்தோடு இருக்கலாம், மற்றவர்கள் இந்த எண்ணத்தோடு இருக்கலாம், ஆனால் நீங்கள் அந்த விதமான எண்ணத்தோடு இருக்கக்கூடாது என்று சொல்லி சொல்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கிறது? இன்றைக்கு நான் மற்றவர்களோடு எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு நான் மேலானவன் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இதுதான் என்னுடைய அடையாளம் என்று நாம் யோசித்துக் கொண்டிருக்கின்றோமா? உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறியவர்கள் அந்த விதமான எண்ணத்தோடு இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த உலகத்திலே நாம் ஒருபோதும் இந்த உலக காரியங்களை வைத்து நம்முடைய அடையாளத்தை நாம் தேடிக்கொள்ள முடியாது. இந்த உலக காரியங்கள் அல்ல நமக்கு உண்மையான அடையாளத்தை தருவது. அதைவிட மேலான ஒரு அடையாளம் இருக்கு. அதை குறித்து தான் வேதம் இப்படியே சொல்கின்றது. உண்மையிலேயே நான் யார் என்பதை ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம் இப்படியே சொல்கின்றது. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிதான ஒரு அடையாளமாக இருக்கிறது. யார் இந்த தேவன்? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த தேவனுடைய பிள்ளைகளாக இந்த வசனம் சொல்கிறது நாம் அழைக்கப்படுகிறோம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. யார் தேவனுடைய பிள்ளைகளாக மாற முடியும்? இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லோருமே தேவனுடைய பிள்ளைகள் என்று வேதாகமம் சொல்லவில்லை. பக்தி உள்ளவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று வேதம் சொல்லவில்லை. ஒழுங்காக ஆலயத்துக்கு போகிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லவில்லை. அல்லது இந்த சர்ச்சில் இருக்கிற காரியங்களை ஒழுங்காக செய்கிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்ல சொல்லவில்லை. யார் தேவனுடைய பிள்ளைகளாம்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி வாழ்கின்றவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அதனால்தான் யோவான் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இப்படியே சொல்கின்றது, அவரை ஏற்றுக்கொண்டு, அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பெயரில் விசுவாசம் வைத்த அனைவருக்கும் இறைவனுடைய பிள்ளைகளாவதற்கான உரிமையை அவர் கொடுத்தார் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய மிக பெரிய ஒரு உன்னதமான அடையாளம் என்ன தெரியுமா? நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்கின்ற அடையாளம். நம்முடைய பணமோ பதவியோ பட்டமோ நம்முடைய திறமையோ ஏன் நம்முடைய தோற்றமோ ஒரு நாள் மாறி போகலாம். இவை மாறி போகும் பொழுது நம்முடைய அடையாளமே இல்லாமல் போய்விடலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கின்றோம் என்ற அந்த அடையாளம் ஒருபோதும் நம்மை விட்டு மாறாது. அதனால் தான் வேதவசனம் சொல்கிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் மாறுகின்றது தான் உண்மையிலேயே ஒரு பெரிதான ஒரு அடையாளமாய் இருக்கிறது. இந்த காலை வேளையிலே உங்கள் மத்தியிலே ஒரு கேள்வியோடு நான் முடிக்க விரும்புகின்றேன். உங்களுடைய அடையாளமாக நீங்கள் எதை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய வெளி பிரகாரமான காரியங்கள், ஒருவேளை உங்களுடைய படிப்பு அதுதான் உங்களுடைய அடையாளமாக இருக்கிறதா? அல்லது நீங்கள் செய்கின்ற வேலை அதுதான் உங்களுடைய அடையாளமாக இருக்கிறதா? உங்களுடைய திறமை அதுதான் உங்களுடைய அடையாளமாக இருக்கிறதா? அல்லது உங்களுடைய தோற்றம் இதுதான் உங்களுடைய அடையாளமாக இருக்கிறதா? இவை எதுவுமே நிரந்தரமானவை அல்ல. ஆனால் நிரந்தரமான ஒன்று என்ன தெரியுமா? நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகின்ற அந்த காரியம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற அந்த காரியம், அந்த தேவனுடைய பிள்ளைகளாக நாம் மாறும் பொழுது நாம் அந்த அடையாளம் கடைசி வரை நமக்கு இருக்க போகின்ற ஒரு உன்னதமான ஒரு அடையாளமாக இருக்கு. இந்த உலகத்தின் அடையாளம் எல்லாம் நமக்கு எந்த விதமான நிரந்தரமான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தர முடியாது. ஆனால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம் என்ற அந்த அடையாளம் கடைசி வரை நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து நம்மை நித்திய பாதையிலே நடத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இன்றைக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, என்னுடைய உள்ளத்திலே வாரும், நான் உம்முடைய பிள்ளையாக மாற விரும்புகிறேன். அதுதான் இந்த உலகத்திலே நான் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிக பெரிய ஒரு அடையாளம். அந்த அடையாளம் எனக்கும் வேண்டும். நான் இந்த தேவனுடைய பிள்ளை என்று என்ற அந்த அடையாளத்தோடு நான் வாழ விரும்புகிறேன் என்று எங்களை அர்ப்பணிப்போமா?